Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் மார்கழி மாதம், அதாவது டிசம்பர் பதினாறாம் தேதி மார்கழி ஒன்று பிறக்குது. மார்கழி மாதத்தோட சிறப்பு வழிபாட்டு பலன்கள், நாம் என்னெல்லாம் வழிபாடு பண்ணலாம், அதோட சிறப்பு அம்சங்கள், இது எல்லாமே மார்கழி மாதத்துக்கான உண்டான சிறப்புகள் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். நமக்கு முக்கியமாக பண பிரச்சனைகள் இதெல்லாம் தீர்றதுக்கான வழிபாட்டு முறையை நாம் பார்க்கலாம். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மார்கழி மாதம் அப்படிங்கிறது இறைவனுக்குரிய மாதம். மாதத்தின் எல்லா நாட்களுமே கிழமைகளும் நட்சத்திரமும் சிறப்புடையதாக இருக்கும் மாதம் மார்கழி மாதம்தான். பெருமாள் வழிபாட்டிற்கும் சிவன் வழிபாட்டிற்கும் ஏற்ற மாதமாகவும் இந்த மார்கழி மாதம் இருக்கு. இந்த மார்கழி மாதத்துல திருப்பாவை, திருவெண்பாவை இதெல்லாமே திருப்பள்ளி எழுச்சியாக பாடப்படும் மாதம் மார்கழி மாதம். மார்கழி மாதத்துல அதிகாலையில, அதாவது பிரம்ம முகூர்த்தத்துல நாலு மணி முதல் ஆறு மணி வரைக்கும் இரண்டு மணி நேரமும் தேவர்களுக்கான நேரமாக இருக்கிறதுனால இந்த சமயத்துல செய்யப்படும் வழிபாடுகள் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கும். இந்த மார்கழி மாதம் தமிழ் மாதத்துல புண்ணிய மாதமாகவும் மோட்சத்தை தரும் மாதமாகவும் பாவங்கள் எல்லாமே நீங்கி இன்பமான வாழ்க்கைய பெறுவதற்கு வழிகாட்டும் மாதமாக நமக்கு அமைஞ்சு இருக்கிறது இந்த மார்கழி மாதம்தான். அதாவது தட்சிணாயன காலம் முடிவடையும் மாதமாகவும் மார்கழி மாதம் இருக்கு. சூரிய பகவான் தன்னுடைய தெற்கு நோக்கிய பயணத்தை நிறைவு செய்யும் மாதமும் இந்த மார்கழி மாதம்தான். சூரிய பகவான் தனுசு ராசியில் பயணிக்கும் மாதம் அப்படிங்கிறதுனால மார்கழி மாதத்தை தனுர் மாதம் அப்படின்னும் சொல்வாங்க. தேவர்களுடைய விடியற்காலை அப்படின்னு சொல்லக்கூடிய மார்கழி மாதம் வழிபாட்டிற்குரிய மாதம். இந்த மாதத்துல சில குறிப்பிட்ட பயணங்களை நாம செய்யறதுனால சூரியனின் அருளையும் பொருளாதார பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கான வழியையும் நம்மளால பெற முடியும். இது வழிபாட்டுக்குரிய மாதம் அப்படிங்கிறதுனால இந்த மாதத்துல சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதை தவிர்ப்பது இருக்கு. ஆஹ் பகவத்கீதையில மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னு குறிப்பிட்டு பகவான் கிருஷ்ணருக்கு விருப்பமான மாதம் அப்படிங்கிறதுனால இந்த மாதத்துல பெருமாள் வழிபாடு மோட்சத்தின் மோட்சத்துக்கான வழியை வந்து நமக்கு காட்டும். இந்த ஆண்டு மார்கழி மாதம் டிசம்பர் பதினாறாம் தேதி துவங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி பதினாலாம் தேதி வரை இருக்கு. யார் ஒருத்தர் பொருளாதார பிரச்சனைகள்ல சிக்கி தவிக்கிறாங்களோ அல் இல்ல தொழில் மற்றும் வேலையில முன்னேற்றத்தை பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மார்கழி மாத பிறப்பு அன்னைக்கு மார்கழி மாதத்திலையும் சில குறிப்பிட்ட செயல்களை நாம வந்து பின்பற்றி செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா ரொம்ப மிகப்பெரிய பலனை வந்து கண்டிப்பா நம்மளால அடைய முடியும். இந்த மார்கழி மாதம் முழுவதுமே இதை வந்து செஞ்சுட்டு வந்தாலும் அளவில்லாத பலன்களை பெற முடியும். இதுல வந்து இந்த மார்கழி மாதத்துல செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, தினமும் அதிகாலையில பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திருச்சு குளிச்சுட்டு சுத்தபத்தமா ஆடைகள் அணியணும். சூரிய பகவான், பெருமாள், மகாலட்சுமி இவங்களை தூய்மையான அன்பு மற்றும் பக்தியோட வழிபாடு செய்யணும். மகா மிருத்யுஞ்ச மந்திரத்தை பக்தி சிரத்தையோட நம்மளால முடிஞ்ச வரைக்கும் பாராயணம் செய்யணும். காயத்ரி மந்திரத்தையும் நாம பாராயணம் செய்யலாம். மார்கழி மாத பிறப்பு அன்னைக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, மார்கழி மாதத்துல வந்து தான தர்மங்கள் செய்யறது ரொம்ப சிறப்பு. மார்கழி மாத பிறப்பு அன்னைக்கு முன்னோர்களை வழிபாடுறது கூட அவர்களின் பெயரால அன்னதானம் இது போல தானங்கள் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு அளவில்லாத நன்மைகள் கிடைக்கும். உணவு தானியங்கள், உணவு அதாவது உணவுகள், ஆடைகள் இது எல்லாமே ஏழைகளுக்கு நாம தானமாக கொடுக்கலாம். அது வந்து ரொம்ப சிறப்பு. மார்கழி மாத பிறப்பு அன்னைக்கு பக்தியின் அடையாளமாக நம்ம விரதம் இருந்து வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. உங்களால முடிஞ்சா அந்த மார்கழி மாதம் ஃபுல்லா ஆண்டாள் பாசுரம், இது மாதிரி ஆண்டாளோட கதைகள், உங்களுக்கு என்ன பாடல்கள் தெரியுதோ அதெல்லாம் சொல்லி வழிபாடு செய்யலாம். தினமும் பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கேத்தி வச்சு நீங்க பெருமாளையும் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு இருக்கிற பொருளாதார பிரச்சனைகள் எல்லாமே வந்து படிப்படியா குறைஞ்சிக்கிட்டே வரும். இதை வந்து கண்டிப்பா நீங்க செஞ்சு பாருங்க, உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதுல ஏதாவது சந்தேகம் இருக்கு அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, கண்டிப்பா உங்களுக்கு நான் வந்து பதில் கொடுக்குறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இது போல ஆன்மீக பதிவுகள் எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.